வணக்கம். சோழ அரசர்கள் பத்தி எத்தனையோ படங்கள் வந்தாச்சு. ஆனா பாண்டிய மன்னர்கள் பத்தி நமக்கு அதிகம் தெரியறதில்ல. முன்னூறு கிமு தொடங்கி முன்னூறு கிபி வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டோட முக்கியமான பேரரசா இருந்தது பாண்டியர்கள் தான். மதுரைய தலைநகரமா கொண்டிருந்த பாண்டியர்களுக்கு மூன்று முக்கிய துறைமுகம் இருந்தது. கொற்கரி, தூத்துக்குடி, அப்புறம் காயல்பட்டினம். வெறும் துறைமுகங்கள் மட்டும் இல்ல இதெல்லாம். இங்க முத்து குழிப்பாங்க. அப்படின்னா தலைவர் ரஜினி நடிச்ச படம் இல்ல, கடலுக்கு அடியில போய் முத்து சிப்பி எடுத்துட்டு வந்து முத்து எடுக்கிறது. அந்த முத்துகளையும் அப்புறம் நம்ம ஸ்பைசஸ், அதாவது பட்டை, லவங்கம், மிளகு, ஏன் நம்ம யானைகளை கூட வாங்க ரோமர்கள், அரேபியர்கள், அப்புறம் கிரீக்ஸ் என்கிற யவனர்கள் எல்லாரும் வருவாங்க. அவங்க கிட்ட இருந்து நாம பட்டு, குதிரை, தங்கம், வைடூரியங்கள்லாம் வாங்குவோம். இப்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கப்பல் வியாபாரிகள் எல்லாம் வந்து போய் செல்வச் செழிப்பா இருந்தாலும் போக போக சில மன்னர்கள் சரியில்லாததாலும் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாடி நானு ராஜா நானு ராஜான்னு ஒரே சமயத்துல ரெண்டு ராஜாலா இருந்ததால பாண்டியர்கள் ஆதிக்கம் குறைஞ்சு போச்சு. அப்புறம் சோழர்கள் மறுபடியும் ஆதிக்கத்துக்கு வந்தாங்க. இப்படி நம்ம வரலாற நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்த ஏஐ மற்றும் நம்ம சேனலை உங்களுக்கு புடிச்சா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வேற என்ன மாதிரி வீடியோ அடுத்து போடலான்னு சொல்லுங்க. நன்றி மக்களே.